எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் 3, வகுப்பு 5, அலகு 1, சிறுபஞ்சமூலம். பயிற்சி எண் 1.10. பிடித்ததை வரைவேன், அதை பற்றி எழுதுவேன்.
எனக்கு பிடித்தது. எனக்கு மிகவும் பிடித்தது விமானம். அது மிகவும் உயரத்தில் பறக்கும். அது மிக வேகமாகச் செல்லும். என் நண்பர்களுக்கும் விமானத்தை பிடிக்கும். விமானத்தின் சத்தம் கேட்டவுடன் நானும் அவர்களுடன் ஓடி வந்து பார்ப்பேன்.
செல்லக்குட்டீஸ், இப்போ எனக்கு பிடிச்சத நான் வரைஞ்சு எழுதியிருந்தேன். அத படிச்சும் காமிச்சோம். நீங்களும் படிச்சீங்க இல்லையா? உங்களுக்கான இடம் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வரைந்து அழகா வண்ணமிட்டு அதை பத்தி உங்களுக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் அழகா எழுதுங்க பார்க்கலாம். என்ன எழுதுறீங்களா? வாழ்த்துக்கள்!